அண்ணி, இனிமே எங்க ரூம் பக்கம் வராதீங்க. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. நான் உங்களை சந்தேகப்படுறேன்.
என்னல பேசுற, என்ன பேசுற? இத்தனை நாளைக்கும் நீ என்ன மைனின்னு சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்ல மாட்டேன். ஆனா இப்போ என்ன அண்ணிங்கிற, இந்த ரூம் பக்கம் வராதங்கிற, என்ன பேசுற? உனக்கும் எனக்கும் எப்பேற்பட்ட உறவு அது உனக்கு தெரியுமா? உன்னை நான் பிள்ளையா தானே வளர்த்தேன். இப்ப உன் கையால என் கண்ணை குத்துறியா?
உங்க நாடகத்தை ரொம்ப நாளாவே நான் பாக்குறேன். சில்பாட்ட நீங்க சொல்லி கொடுத்து அவ உன் குழந்தை இல்ல உன் குழந்தை இல்லன்னு வனிதாவ விரட்ட தானே வச்சீங்க. அந்த பிள்ளை எப்பெல்லாம் மம்மி மம்மின்னு தேடி வருதோ அவளை கழுத்தை பிடிச்சி தள்ள அளவுக்கு ஆக்குனது யாரு? சில்பாக்கு எதுவுமே தெரியாது. அவ மனசுல விஷத்தை விதைச்சது நீங்க. என்ன எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க எங்க காயத்ரி மைனி எங்க? இம்புட்டுக்கும் நீங்க அத்தை மக. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் உங்க கையால எனக்கு சோறு போட்டிருப்பீங்களா? என்ன இப்ப புதுசா பாசம் கொண்டாடிக்கிட்டு இந்த ரூம் பக்கம் வந்திருக்கீங்க? இன்னும் என்ன விஷத்தை தூவுறதுக்காக வந்திருக்கீங்க?
சீ, வாய மூடு. காயத்ரி மைனி அம்லா மைனி, அவ மேல உனக்கு அப்படி பாசம் பொங்குதோ? நான் அத்தை மகன, அவ மாம மக. வேற எங்க இருந்து வந்துட்டா? அதுவும் உங்க ஆத்தாக்கு அவ அண்ணன் மக. அதனாலதான் உனக்கு அவ மேல பாசம் பொங்குது. உனக்கு என்ன, அண்ணன் தம்பி நாலு பேருக்கும் அவளை கண்டா ஒரு இதுதானே. என்னமோ பெரிய சீமையில இருந்து வந்தவ மாதிரி அவளை என்னையும் சேர்த்து என்னைக்காவது பேசின நடக்கிறதே வேற. என் கையால உனக்கு சோறு போடலையா? இந்த வீட்டுல ஆக்கி ஆக்கி கொட்டுறனே, அவ்வளவும் யார் ஆக்குனது? நான் தானே ஆக்குனேன். என்ன உனக்கு பரிமாறி இருக்க மாட்டேன். உனக்கு பரிமாறதுக்கு தான் உன் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவ என்ன செய்வா? கால் மேல கால் போட்டு சீரியல்ல நடிக்க மட்டும் தான் செய்வாளா? வேற எதுவும் செய்ய மாட்டாளா? என்னல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
என்ன குரலை உயர்த்தி பேசினா நீங்க செஞ்சதெல்லாம் சரியாயிருமா? எவ்வளவு பாவம் பண்ணிருக்கீங்க. அந்த கிழவி இந்த வீட்டுக்கு வந்து பண்ணின பாவத்தை விட நீங்க பண்ணின பாவம் ரொம்ப அதிகம். உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்றதுன்னு சொல்லுவாங்களே, அத மாதிரிதான் இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஒவ்வொருத்தையும் தூண்டி தூண்டி விடுறீங்க. ஏன் உங்களுக்கு தனி கொடுத்துரும் போகணும்னா நீங்க கிளம்பி போக வேண்டியதானே? என் அண்ணன் எந்த காலத்துக்கும் வரமாட்டான், அது நடக்கவும் நடக்காது. என் அண்ணன் மட்டும் இல்ல, நாங்க யாருமே வரமாட்டோம். இன்னைக்கு சில்பா அம்மாவை ஒரு கேள்வி கேட்டாலே யாருக்காக? ஓ, நீங்க சொல்லி கொடுத்ததுக்காக தானே? அவ நீங்க சொல்லி கொடுக்காகமையா இந்த அளவுக்கு பேசுறா? என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? என் தங்கச்சி வீட்டை விட்டு ஓடி போனத குத்தி காட்ட சொல்லுது நீங்க தானே?
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் சொல்லி கொடுக்குறேன். ஏலே, நீ மைனின்னு கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாம போனாலும் சரி, ஆனா எனக்கு எப்பவுமே நீ கொழுந்தன் தான். நான் உங்க யாரையும் பிரிச்சு பார்க்கல. உன் பொண்டாட்டி கறிக்கு விஷத்தை நான் தூவுறேனா? ஏலே, உன் பொண்டாட்டி கறியே சரியான விஷம், நான் எதுக்கு தூவணும்? இங்க பாரு, நீ சந்தோஷமா இருக்கிறது உன் கையில தான் இருக்கு. அதை விட்டுட்டு என்ன குறை சொல்லாத. வந்துட்டான் பெருசா.
இங்க பாருடி, அவங்க கூட சேர்ந்துகிட்டு ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடாத. அது உன்னைய தரையில போட்டு அப்படியே மிதிச்சிட்டு போயிரும். அதுக்கு தேவையான நேரத்துல அது உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசும். தேவையில்லைன்னு வச்சுக்க உன்னை தூக்கி எறிஞ்சிரும். அது குணம் தெரியாம அலையாத.
எனக்கு அவங்கள பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். முதல்ல ஒழுங்கா புருஷனை நடந்துக்கோ. அதை விட்டு போட்டு எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு உங்க அம்மா முந்திய பிடிச்சிட்டு அலையிற நீ எனக்கு சொல்றியா?
என்னடி தெரியும் உனக்கு எங்க அம்மா பத்தி? என்ன தெரியும்? அதான் வீட்டை விட்டுட்டு போறேன்னு நிக்கிறல்ல. இங்க பாரு, போகணும்னா போடி. எங்க அம்மாவை பத்தி ஒரு வார்த்தை ஏதாவது பேசுன அப்புறம் உன்னை இங்கேயே கொளுத்தி போடுவேன். உனக்கு போகணும்னு தோணுனா போ, இல்ல போக வேண்டாம்னு தோணுனா போகாத. என்கிட்ட ஏதாவது பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற.
இந்த மாதிரி ஆத்தா முந்தானைய பிடிச்சிக்கிட்டு அலையிறனுக்கெல்லாம் கல்யாணம் எனத்துக்கு அறிவு கட்டவன் வந்துட்டான் பெருசா எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு. என்ன ரெட்ட பிள்ளையாமல நானும் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நேரமே கிடைக்க மாட்டேக்கு. மருமகாரி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? இதை சாக்கா வச்சு வடிவுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம்ல. மண்ணாங்கட்டி பேச்சுவார்த்தை நடத்தணுமா? பேச்சுவார்த்தை யார்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லிட்டு? அவளா ராங்கி பிடிச்ச மூதேவி பிள்ளையவே இன்னும் என் கண்ணுல காட்டலன்னா பாத்துக்க. மருமவக்காரியே வீட்டிலே வச்சுக்கிட்டா, இன்னும் அனுப்பல. என்ன இப்படி சொல்லுதியே? மருமவக்காரி நாலு மாசம் ஆகியும் இன்னும் உங்க வீட்டுக்கு வராம அங்கேயே உட்கார்ந்து கிடக்கா. பேரம்பேத்திய கண்ணால பாக்கலன்னு சொல்லுதியே, அதெப்படி? என்ன உங்களுக்கு இல்லாத உரிமை அவளுக்கு வந்துருமா? எல்லாத்துக்கும் காரணம் என் மவன். என்ன செய்ய சொல்ற? அங்க போய் மாமியா வீடே தஞ்சம்னு உட்கார்ந்து கிடக்கான். பின்ன அவளுக்கு தலைமையில ரெண்டு கொம்பு முளைக்காமலா இருக்கும்? அட பாதவத்தியலா, இது என்ன கூத்தாலா இருக்கு? ஓ மவனை உனக்கு கைக்குள்ள வைக்க துப்பு இல்ல, இப்படி போய் மாமியா வீட்டுல கிடப்பானா? என்ன நீதான் சாக்குன்னு என்ன குத்தி பேசுறியா? ஐயா அக்கா, நான் அப்படி சொல்லுவேனா? நீ கைக்குள்ள வைக்காம இருக்க போய்த்தானே அவன் அங்க போயிட்டான், அதை தான் சொல்லுறேன். நல்லா சொன்ன. என்னத்த செய்யனே தெரியல. பாப்போம், இன்னும் ஒரு வாரம் பொறுப்பேன். இல்ல விளக்கு மாத்த தூக்கிக்கிட்டு போயிட மாட்டேன். ஏன் பேரனையும் பேத்தியும் அங்க வச்சுக்கிட்டு இவ உட்கார்ந்து கிடந்தா நான் எப்படி ஒத்த கட்டையாவா கிடக்க முடியும்? ஒழுங்கு மரியாதையா என் பேரனையும் பேத்தியும் என் கையில குடு, நான் வளர்த்துக்குவேன். நீ ஆத்தா விடே தஞ்சோன்னு உட்காந்துக்கன்னு சொல்லிட போறேன்.
ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். எக்கா, இன்னும் ஒரு வாரம் என் பொறுத்து பாரு, வரலையா விளக்க மாத்த தூக்கிக்கிட்டு கிளம்பிரு. எத்தனை நாளைக்கு தான் இப்படி பாத்துக்கிட்டே இருப்ப? உன் பேரனையும் பேத்தியும் உன் வீட்டை பக்க கொண்டுட்டு வா. ஏமா இங்கேயே நின்னுட்டு இருக்க, வாமா வீட்டுக்கு. ஏல சுப்பு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன இந்த ஊர்ல நீ என்னைய பார்த்ததே இல்லையோ? என்னமோ அதிசயமா பாக்குற மாதிரி ஏல சுப்பு ஓலை சுப்புன்ட்டு கிடக்க. நான் நல்லா தான் இருக்கேன், போ போ போய் வேலை இருந்தா பாரு. இங்க வந்து உன் மருமகாரி குசும்ப சொல்லிக்கிட்டு நிக்கிறியா? இல்ல எங்க அம்மா உன்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கா? என்ன சுப்புலட்சுமி இப்படி பேசுற? என்ன இப்படி பேசாத எப்படி பேச சொல்ற? இங்க பாரு, எனக்கு வேற வேலை இல்ல, நான் எங்க அம்மா பக்கம் வந்திருக்கேன். சும்மா ஓடையில நந்தி பாரி நின்னுக்கிட்டு கதை கேட்டுக்கிட்டு இருக்காத. ஒழுங்க மரியாதையா வீட்டுல வேலை சொல்லி இல்ல போய் பாரு. அந்த அக்கா என்னத்துக்கு இப்படி பேசுற? உன் மவ ஒருத்தியே போதும் உன் வீட்டை நாசமாக்குறதுக்கு. நல்ல மவளை தான் பெத்து வச்சிருக்கேன். நான் வாரேன் தாயி. லூசு சிறுக்கி, எங்கேயோ போற மாதிரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தானே அவகிட்ட என்னத்துக்கு இப்படி எகிரிக்கிட்டு நிக்கிற? ஒரு ஊருக்காரி எப்படி அவ மூஞ்சில நான் முழிக்க முடியும்? அவ கிடக்குற லூசு. இன்னைக்கு எங்க வீட்டுல நடந்த விஷயத்தை நீ கேள்விப்பட்டனா அப்படியே பால் பாயசத்தை வச்சு என் வாயில ஊத்து ஊத்துன்னு ஊத்துவ தெரியுமா? ஊத்தணும் ஊத்தணும், உன் வாயில பால் பாயசத்தை ஊத்தக்கூடாது, வெந்நிய கொதிக்க வச்சு ஊத்தணும். ஊருக்குள்ள நடமாட முடியாம ஒவ்வொருத்தையும் என்ன பேச்சு பேசுற? மறுநாளைக்கு என்கிட்ட ஏதாவது கதைனா எப்படி சொல்லுவாளுவோ? அவ கிடக்குறா விடுமா, நான் முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தா அத கேளு. என்னடி அப்படி என்ன முக்கியமான விஷயம்? ஏமா அந்த சில்பா இருக்கல்ல, அவளை நான் தூண்டி விட்டதுல இன்னைக்கு வடிவ மானம் கெட்ட கேள்வி கேட்டு போட்டா. என்னடி சொல்ற? மானம் கெட்ட கேள்வி கேட்டாளா? அப்படி என்னத்த கேட்டா? அம்மோய், அவளை வந்து பாருன்னு அவ கேட்ட கேள்வியே நீ கேட்டிருந்த இந்நேரம் உனக்கு தலைகால் புரியாது. என் பிள்ளைய எப்படி வளர்த்திருக்கேன், அப்படி வளர்த்திருக்கேன், இப்படி வளர்த்திருக்க நீயே உன் மவக்காரி கல்யாணம் தனிக்கு ஓடி போனாலே அதுலயே நீ வளர்த்த லட்சணம் தெரியுதேன்னு சொல்லிட்டா. அப்படி போடு. அப்புறம் அப்படி சொன்னதுனால என்னாச்சு? வடிவு அப்படியே தலைய தொங்க போட்டுட்டு போயிருப்பாளே. எப்படிமா பார்க்காமலே சரியா சொல்ற? அடி கிறுக்கு சிறுக்கி, அவ இப்படித்தானே நடந்துக்குவா. இத்தனை நாளும் ஏதாவது சபையில அவளால பேச முடியலன்னா உடனே வாயே திறக்காம தலைய குனிஞ்சிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி போயிருவாள்ல. இது இன்னைக்கு நேத்தா நடக்கு? ஆமாமா, சரியான ஊமக்கள்ளி தான் என் மாமியா. அவ தலைய குனிஞ்சிட்டு போறத பார்த்த உடனே எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? ஆனா அந்த கிறுக்கு பையன் சில்பா புருஷன் என்ன ஏசி ஏசின்னு ஏசி போட்டான் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் நீயா தான் இருக்கணும். என் ரூம் பக்கம் இனிமே வராத, சில்பாவை தூண்டி விட்டு இப்படி பேச வச்சது நீயா தான் இருக்குங்கிறான்.
அட பேதியில போவான் அவன், தலையில கல்ல தூக்கி போடு. ஹம், எப்படி மோப்பம் பிடிச்சிட்டானா என்ன? நீ பேசுறத கேட்டானா? அதெல்லாம் ஒரு மண்ணு இல்ல. அவன் குத்து மதிப்பா சொல்றான். இந்த வீட்டுக்கு கேடு நினைக்கிறவ நீ தானே, அதனால நீ தான் இப்படி சொல்லியிருப்பேன்னா. அதானே பார்த்தேன், அவன் பெசாடி சொல்லிட்டு கிடக்கான். இந்த கிறுக்கு பைய சொல்லி என்ன நடக்க போகுது? ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். அவன் பெசாடி சொல்லிக்கிட்டே கிடக்கட்டும். ஏம்மா, இந்த சந்தோஷத்தை கொண்டாட நாம பாயாசம் வச்சு குடிப்போம் வா. அதானே பார்த்தேன், காரியம் இல்லாமலா வந்திருப்ப. உனக்கு பாயாசத்தை வச்சு உன் வாயில ஊத்தணும், அதுக்கு என்ன வேலை ஏவறதுக்கு வந்தியாக்கும்? ஏம்மா, இப்படி பெரிய நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன், ஒரு பாயாசம் கூட வச்சு தர மாட்டியா? என்ன பேச்சு பேசுற? சரி சரி, பாயாசம் தானே வச்சிருவோம் வா. அதானே பார்த்தேன், அம்மானா அம்மாதான்.